Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் மரவள்ளி கிழங்கு வைத்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், அதாவது காலை உணவு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது நாம் ஒரு மாலை உணவாக கூட சாப்பிட்லாம், அல்லது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்காக அது மேல்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த தோலை எல்லாம் முதல்ல எடுத்துக்கலாம். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி ஒரு நேரே ஒரு கோடு போட்டுட்டு அது இருக்கக்கூடிய தோல் எல்லாம் எடுத்தோன்னா சீக்கிரமாகவே நமக்கு வந்துடும். இப்போது இதோட தோல் எல்லாமே நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இந்த கிழங்கை நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இதில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி மெதுவாக சீவும் போதே அதில் இருக்கக்கூடிய அந்த கிழங்கெல்லாம் நமக்கு சீவல் மாதிரி கிடைக்கும். இந்த கிழங்குல அதிகப்படியான தண்ணித்தன்மை இருக்கிற காரணத்தால் இது சீவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நான் சீவி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா இது இருக்கக்கூடிய தண்ணியை எல்லாமே இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும். நார்மலாகவே மரவள்ளி கிழங்கை வேக வச்சோம் அப்படின்னா அது இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு தான் இதை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ முதல்ல இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போது இதுலேருந்து ஒரு 3 உருண்டைகள் கிடச்சிருக்குது. இதை நான் இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து போட்டிருக்கிறேங்க. நாம் இப்போ செய்ய போகிறது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த பவுலில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் இந்த கிழங்கை இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் நமக்கு போயிடும். இப்போது இந்த மாதிரி நல்லா வடிகட்டியில் வச்சு வடித்து எடுத்துக்கலாம். இந்த கிழங்குலையே கொஞ்சம் தண்ணி ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு கிழங்கு மட்டும் தனியாக கிடைக்குங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்குது. இந்த தண்ணி வேஸ்ட் தண்ணி, இதை நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்குறேங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி அரை டீஸ்பூனுக்கு தான் உப்பு சேர்த்துருக்குறேன். முதல்ல இந்த மாவு ஃபுல்லாக உப்பு படுற மாதிரி நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாவை இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்காக நமக்கு தண்ணி தேவைப்படும். இது பச்சை தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாவு ஃபுல்லாகவே தண்ணி படும்போது கையிலேயே நமக்கு நல்லா உருண்டு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அதுக்காக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியெல்லாம் நம்ம நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு மாவு உதிரி உதிரியாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் கையில் நம்ம உருண்டை பிடிக்கும்போது உருண்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு வரணும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே மாவு பிசைஞ்சிட்டோம். கையில் இந்த மாதிரி உருட்டும் போது இந்த மாதிரி வந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த மாவை இந்த மாதிரி ஓரமாக வச்சுக்கலாங்க. நம்ம பவுலில் ஏற்கனவே கிழங்கு வச்சுருந்தோம். இந்த கிழங்குல 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நம்ம டேஸ்ட்டுக்காக தான் இந்த துருவின தேங்காய் சேர்த்துருக்குறோம்.
இப்போது 1/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம் அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்குறேன். ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிழங்குலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் இந்த நாட்டு சர்க்கரையும் இது கூடவே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ ஓரமாக வச்சுக்கலாங்க. புட்டு மேக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த புட்டு மேக்கரில் இந்த சில்லை இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த கிழங்கு மிக்ஸை இதில் போட்டுக்கலாம் முதல்ல. அதுக்கப்புறமா நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு லேயர் லேயராக சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கிழங்கு மிக்ஸ் சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஃபுல்லாகவே இந்த கப்பு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை செஞ்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது அரிசி மாவு ஃபுல்லாகவே எடுத்து வச்சாச்சு. கடைசியாக நாம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிழங்கு மிக்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. புட்டு செய்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஏற்கனவே நான் கொதிக்க வச்சுருந்தேன். தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இப்போது நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த புட்டுக்குழலை மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும். நார்மலாக டெய்லி நம்ம இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் தான் எடுத்துக்கும். இது வேகிறதுக்கு மேக்ஸிமம் 5 நிமிஷம் தாங்க ஆகும். மேலே நமக்கு ஆவி வந்த உடனேயே இதை நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு புட்டு நம்ம வெளியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நல்லாவே வெந்து போயிடுச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நம்ம செஞ்ச புட்டு நார்மலாக நம்ம அரிசி மாவு மட்டுமே வச்சு தான் எல்லாருமே புட்டு செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை கிழங்கு சேர்த்து புட்டு செஞ்சு பாருங்கள், சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாகவே வெளியே எடுத்துட்டேன். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் இன்னும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு விரும்பி கேட்பாங்க. இப்போ நான் இதை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட தோணுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஜூஸியாகவும் அதே சமயத்தில் இந்த அரிசி மாவு கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.